I'm your Krishna. Daily one G K from newspaper பகுதியில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலை. இச்சிலையை ஜனவரி ஒன்று இரண்டாயிரம் ஆண்டில் மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களால் நிறுவப்பட்டது. இச்சிலையை செய்தவர் இந்திய சிற்பி கணபதி ஆவார். இச்சிலையின் உயரம் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அடி. இந்த திருவள்ளுவர் சிலை மட்டும் தொண்ணூற்றி ஐந்து அடி. அதன் கீழே உள்ள இந்த பீடம் முப்பத்தி எட்டு அடி கொண்டுள்ளது. இதன் மொத்த எடை ஏழாயிரம் டன்கள் ஆகும். இந்த விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையே நம்ம தமிழக அரசு கண்ணாடி இலை பாலத்தை அமைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த திருவள்ளுவர் சிலையை அனைத்து மக்கள் கண்டு மகிழும் விதமாகத்தான். இந்த திருவள்ளுவர் சிலையை நிறுவி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆவதால் வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று ஆகிய நாட்களில் திருவள்ளுவர் வெள்ளி விழா எனும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த திருவள்ளுவர் சிலைக்கு நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து ஒரு பெயர் சூட்டியிருக்கிறாங்க. அந்த பெயர் என்னன்னா இன்னைக்கான ஜிகே விடை பேரறிவுச் சிலை, which means statue of wisdom. நன்றி.